எல்லா புகழும் சாய் அப்பாவுக்கே. மகா சிவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். சாய்ராம். நாம் நமக்காக வாழ்கிறோமோ இல்லையோ, மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்றதுலையே நம்ம வாழ்க்கை ஓடி போயிடுது. சின்ன குழந்தைங்கனால கூட மற்றவங்க என்ன இன்சல்ட் பண்ணாலும் அதை வந்து தாங்கிக்கூடிய மனப்பக்குவம் இல்லை. அதாவது இன்சல்ட் பண்ணுறதில்ல, கீழே விழுந்துட்டாங்கன்னு வச்சாங்க, அது சிரிச்சா அது அப்படியே அவங்களுக்கு இன்சல்ட் மாதிரி தெரியும் போல இருக்கு. அப்போ அந்த வலியை கூட மறைச்சிக்கிறாங்க, அழுகிறத கூட நிப்பாட்டிடுறாங்க. உள்வலி இருந்துச்சுன்னா அதை மறைச்சிடுறாங்க, ஒன்றும் இல்லை அப்படின்ற கெத்தாக. இந்த வடிவேல் வந்து எல்லாத்தையும் அடி வாங்குவார்ல எல்லாத்துக்கிட்டையும், ஆனால் கெத்தாக அப்படியே சமாளிப்பார் பாருங்க, அந்த மாதிரி ஒரு சமாளிப்பு. ஏன்னா மற்றவங்களுக்காக ஏன் நம்ம இந்த மாதிரி ஒரு கெத்தான வாழ்க்கை வாழணும், அப்படி கெத்து காட்டணும், நம்ம என்ன கஷ்டம் இருந்தாலும் ஏன் மறைச்சிக்கிட்டு இது பண்ணணும்? அதாவது என்ன சொல்கிறேன்னா, நம்ம இயலாமை, நம்மக்கிட்ட ஒரு பொருள் இல்லாமல் இருக்கலாம், இல்லை வந்து நம்மளோட உடம்புல ஏதாவது குறைபாடு இருக்கலாம். அதனால நம்மளுக்கு வந்து மனசுக்குள்ளார வந்து நம்ம போனால் ஏதாவது சொல்லுவாங்களோ, ஏதாவது பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து என்னென்னா, அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையை நம்ம விட்டுறணும். யார் என்ன சொன்னால் என்ன, அவங்க தானே சொல்கிறாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம், நம்ம மனசில் எந்த கள்ளங்கபடமும் இல்லை. நான் வந்து இவ்வளோ ஆக்டிவாக பேசினாலுமே பார்த்திங்கன்னா, முதல்ல எல்லாம் நம்ம வீட்டில், அதாவது நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோ நம்ம சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்கன்றதை விட சொந்தக்காரவங்களை யாராவது நம்ம வீட்டு வாசலில் பார்த்துட்டோன்னா நம்ம வந்து வீட்டுக்கு வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு போங்கன்னு சொல்கிறது ஒரு வழக்கம். அது ஊருக்குள்ளே இருந்ததுனால அப்படி. இப்போல்லாம் வந்து அவுட்டரில் போனோம்னா இல்லை கேட்டு வந்துருச்சு, வேணும்னா பார்த்து பேசுவாங்க, இல்லைன்னா அப்படியே அமைதியாக போயிடுவாங்க. அந்த மாதிரியான உலகம் ஆயிடுச்சு. நம்ம ஊருக்குள்ளே வாழ்ந்ததுனால வந்து அப்படி நிராகரிக்க முடியல. இவர் இறந்த ஒரு ரெண்டு ஒரு நாளில் என்னோடய தம்பி முறையாகுது ஒருத்தன், அவன் வந்து எங்கள் வீட்டு வாசலுக்கு முன்னாடி வந்தான். தம்பி போய் என்ன சொல்கிறேன், அம்மா அவங்கள கூப்பிடுங்க, அதாவது காரை எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கான், அவன் ஃபேமிலியோடு போகணுன்றதுனால கார் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கான். தம்பி சொன்னால், மாமா வந்திருக்காரு, அவங்க வந்து கீ வந்து எங்கள் நாத்தனார்கிட்ட இருந்துச்சு, வந்து காரை அவங்க வாசலை நிப்பாட்டியிருந்தாங்க, எடுத்துகிட்டு போகிறக்காக வந்தான். ஆனால் என் தம்பி என்ன, மகன் என்ன சொன்னான்னா, மாமா வந்திருக்காரு போய் கூப்பிடுங்க கூப்பிடுங்க, நம்ம வாசலில் தானே, கேட்டுக்கு அந்த சைடு வாசலில் தானே வந்திருக்காரு அப்படின்னாரு. ஆனால் எனக்கு வந்து போக விருப்பம் இல்லை. ஏன்னா வந்து நானே அப்போ தான் அவர் இறந்து 2 நாள் ஆயிடுச்சு. அது ஒரு மனசுக்குள்ளே ஒரு மாதிரி தாழ்வு மனப்பான்மை, அவங்க ஃபேமிலியோடு கிளம்பி போகிறாங்க, நம்ம போய் முன்னாடி நிற்கக்கூடாது அப்படின்றதுனால நான் போக மறுத்துட்டேன். அது சங்கடமாக இருந்துச்சு. அப்புறம் எல்லோருக்கும் வந்துட்டு எல்லோரும் 2-3 நாள் சாமிலாம் கும்பிட்டுட்டு எல்லோரும் காரில் தான் ஏறி போனாங்க. அப்போ கூட கேட்டு வரைக்கும் போகிறதுக்கு மனசு வரல. நம்மளை தமிழ் பண்பாட்டு வழக்கத்தில் வந்து என்னென்னா, நம்ம யார் வந்தாலும் வாசல் வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வரணும் அப்படின்றது தான். அதை வந்து கடைப்பிடிக்கணும். நானும் கடைப்பிடிச்சிட்டு தான் இருப்பேன். ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ந்து இப்போல்லாம் அந்த எண்ணம் இல்லை. அவர் இறந்த புதுசுலாம் அது எனக்கு தடுத்துச்சு, நம்ம போய் அவங்ககிட்ட நிற்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தடுத்துச்சு. அந்த மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மையால் இருக்கிறவங்க, ரெண்டாவது உடல்நல குறைபாட்டில் ஏதாவது இருக்கிறவங்க, ரெண்டாவது வந்து இல்லாமை இயலாமை அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த தாழ்வு மனப்பான்மையை ஃபஸ்ட்டு விடுங்க. ஏன்னா வந்து எல்லாத்துக்கும் நம்மளை பற்றி நினைக்கிறதுக்கெலாம் நேரமே இல்லை. நம்மளையெல்லாம் ஒரு பொருட்டாக கூட நினைக்க மாட்டாங்க. நம்ம நினச்சிட்ருப்போம் அவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்களோ என்ன நினைக்கிறாங்களோ. யாரும் நம்மளை பற்றி எதுவுமே நினைக்க மாட்டாங்க. சரியா? இந்த உலகம் வந்து எப்படின்னா, நல்லவன, அதாவது நல்லா இருக்கிறவங்கள, அதாவது என்னென்னா ஆடம்பரமாக அழகா அப்படி இருக்கிறவங்கள நோக்கி போகிற உலகம். அவங்களாம் நம்மளை ஒன்றுமே நினைக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு நினைக்கிறதுக்கு நேரமே இருக்காது. மற்றவங்கள பற்றி பேச பிடிக்க அப்படி தான் நேரம் இருக்கும். நம்மளை பார்த்தா தான் ஒரு வேளை நினச்சி சொல்லுவாங்களே ஒழிய நம்மளை பற்றி அவங்களுக்கு நேரம் இருக்காது. நம்மளை பற்றி ஒரு நேரமே இருக்காத ஒரு ஜீவனுக்காக நாம் ஏங்க நம்மளை முடக்கி வச்சுக்கணும்? நம்ம பாட்டுக்கு தைரியமாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வரலாம். நீ உனக்கு என்னை பார்க்க பிடிக்கலன்னா நீ வராமல் போய்க்கோ, அதுக்காக நான்லாம் வராமல் இருக்க முடியாது அப்படின்ற ஒரு உணர்வோட நம்ம தைரியமாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். அப்போதாங்க நம்ம சூப்பராக வாழ முடியும். இந்த சமுதாயத்தை எதிர்த்து நம்ம போராட முடியும். நம்மளுடைய தேவைகளை நம்ம நிறைவேற்றிக்க முடியும். நம்ம ஆடம்பரமான தேவைகளை ஒன்றும் விரும்பலையே. நம்ம ஒரு அவசியமான நம்மளோட தேவைகளை மட்டும்தான் நம்ம நிறைவேற்றிக்கிறோம். அதுக்கு கூட வெளியில் போகாமல் இருந்தால் நம்ம எப்படி வாழ முடியும்? அதனால் முதல்ல அந்த தாழ்வு மனப்பான்மை என்ற எண்ணத்தை கைவிடுங்க. உங்களால் எல்லாத்தையுமே செய்ய முடியும். உங்களால் எல்லாத்தையுமே உருவாக்க முடியும். இப்போது வளர்ந்து பெரியசாக இருக்கிறவங்களுக்கு தான் உங்களை பார்த்தா அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வரும். உங்ககிட்ட என்ன குறைபாடு இருக்கோ அந்த மாதிரி எண்ணம் வரும். ஆனால் சின்ன குழந்தைங்கள பாருங்க, எந்த வித்தியாசமுமே தெரியாது. அது எல்லாத்துக்கிட்டையும் எப்படி பேசுதோ அதே மாதிரி தான் உங்ககிட்ட பேசும். அது வந்து கடவுளோட குழந்தை. கடவுள் தான் குழந்தையா இருக்கிறது. அந்த குழந்தைங்களையும் நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கும்போது இந்த விவரம் தெரிஞ்சவங்களுக்காக நாம் ஏங்க நம்ம இது கடவுளை விட யாரும் வசதியானவங்க கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்காக நாம ஏன் நம்மளை முடக்கிக்கணும்? தைரியமாக வெளியே வாங்க, ஃபேஸ் பண்ணுங்க. உங்களோட எல்லா சிந்தனைகளையும் செயல்படுத்த ஆரம்பிங்க. நீங்கள் சூப்பராக அவங்களே பார்த்து வியக்கிற வண்ணம் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க.
எந்த ஒரு மாறுதலுமே இதில் இல்லை. நீங்கள் கொஞ்சம் மாறினா தான் உங்கள் வாழ்க்கையில் பலவித மாற்றங்கள் வரும். சாயப்பாவோட ஆசீர்வாதத்தால் நீங்களும் மாறுங்க, உங்கள் வாழ்க்கையும் மாறட்டும். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.